இந்த பையன் பிறந்த உடனே அவன் அம்மா இறந்து போயிட்டதால அந்த பையனோட அப்பா ராசி இல்லாதவன் சொல்லி சின்ன வயசுல இருந்து வெளியே விடாம வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சு வளர்த்திட்டு இருக்காரு. ஸோ இப்படி இருக்க ஒரு நாள் அந்த வழியா ஒருத்தர் போகும்போது வீட்டுக்குள்ள இந்த பையன் இருக்கிறத பார்த்துட்டு கை கொடுக்கலான்னு பக்கத்துல வராரு. அந்த பையன் பயந்து போய் உள்ள போயிடறான். இவருமே அந்த பையனோட அப்பா கிட்ட பேசி அந்த பையனுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி உள்ள போய் அந்த பையனுக்கு வெளி உலகத்தை பத்தி எல்லாமே சொல்லி தராரு. இப்படியே பல வருஷங்கள் போக இந்த பையனுக்குமே அவரை ரொம்ப பிடிச்சி போகிறது. இப்படி இருக்க ஒரு நாள் இவர் வெளியூர் போறதுனால வர்றதுக்கு ரெண்டு வாரம் ஆகும்னு சொல்லி அந்த பையனுக்கு படிக்கிறதுக்காக சில புக்ஸை கொடுக்குறாரு. அப்ப அந்த பையனுமே அதுல இருந்து பூஜ்ஜியமேங்கிற ஒரு புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறான். இந்த புக்கை படிக்க படிக்க அவனுக்குமே இந்த புக்ல வர கேரக்டராகவே மாறணும்னு ஆசை வருது. ஸோ ரெண்டு வாரம் கழிச்சு ஊருக்கு போன அவருமே திரும்பி வர இந்த பையன் அவருக்கு சர்ப்ரைஸ் காமிக்கிறேன்னு சொல்லி அவர் கூட்டிட்டு போய் அவ அப்பா வியாபாரத்துக்காக வச்சிருந்த ஒரு பன்னிக்குட்டியை கொடூரமா கொலை பண்ணதை காமிக்கிறான். அதை பத்தி ஆச்சரியப்பட்டு நிக்க அந்த பையனோட அப்பா கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து என்னடா பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி பயங்கரமா அடிக்கிறாரு. அதோட விடாம இனிமேல் நீ சாகுற வரைக்கும் நீ வெளியவே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூமுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிடறாரு. அந்த அன்னைக்கு நைட்டு அந்த பையன் கதவை ஓப்பன் ஆகி இருக்கிறத பார்த்துட்டு வெளியே வந்து பாக்குறான். பார்த்தா அந்த பையனோட அப்பாவை யாரோ ஒருத்தர் புக்கில் வர மாதிரியே கொடூரமா கொலை பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கொலைகாரன் அந்த பையன் பக்கத்தால வந்து உனக்கு என்னையிலிருந்து விடுதலைன்னு சொல்லி அவன் கையில இரும்பை கொடுத்து ஆசையை தீர்த்துக்கன்னு சொல்றான். இந்த பையனுமே அந்த இரும்பை வாங்கி இவ்வளவு நாள் அவன் அப்பா கொடுமைப்படுத்தினெல்லாம் சேர்த்து அவன் அப்பா பயங்கரமா அடிக்கிறான்.